அதனால இந்த மாநகராட்சி வந்து கண்டிப்பான முறையில் அந்த மக்களுக்கு வந்து கழிப்பறை வசதியை கண்டிப்பா அமைச்சு கொடுக்கணும். ஐநூறு குடும்பங்களுக்கு ரெண்டு பைப் லைன் தான் இருக்கு. அது வாரத்துக்கு ரெண்டு முறை கூட வரல.
தூத்துக்குடி மாநகராட்சியில் லேபர் காலனி பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லாத நிலையில் பொதுமக்களின் முக்கிய அடிப்படை வசதியான கழிப்பறை மற்றும் குடிநீர் வசதிகளை உடனடியாக ஏற்படுத்தி தர வலியுறுத்தியும், தூத்துக்குடி மாவட்டத்தில் தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் கஞ்சா போன்ற போதைப் பொருட்களின் புழக்கங்களை கட்டுப்படுத்தி பொதுமக்கள் மற்றும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்க கோரியும், தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாவட்ட பொறுப்பாளர் திருமதி அஜிதா ஆக்னல் அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு அளிக்கப்பட்டது.
அது வந்து தண்ணி அந்த அளவுக்கு கொஞ்சமா வந்துட்டு இருக்கு. அந்த மக்களுக்கு வந்து முறையான குடிநீரும் மற்றும் வந்து கழிவறை வசதிகளை அமைத்து கொடுக்குமாறு நாங்க இன்னைக்கு வந்து கலெக்டரை பார்த்து மனு கொடுக்குறோம். நாங்க நிறைய தடவை இந்த மக்கள் வந்து அவங்கள்ட்ட போய் அந்த வார்டு ஏரியால உள்ள இன்சார்ஜ்கிட்ட போய் பலமுறை கேட்டு அவங்களுக்கு கிடைக்கல. அவங்க தமிழக வெற்றி கழகத்தின் மூலமாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைச்சு அந்த மக்கள் போன வாரமே வந்து அந்த இடத்த போய் பார்வையிட்டோம். அதற்கான வலைத்தளங்களை அதை நாங்க வெளியிட்டோம். ஆனா இது வரைக்கும் அதற்கான எந்த தீர்வும் எட்டப்படல. அதனால கலெக்டரை பார்த்து நாங்க மனு கொடுக்க வந்திருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம், தூத்துக்குடி மாவட்டத்துல வந்து போதைப் பொருள் வந்து அதிகமா நடமாடுது. நாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக நிறைய கண்டனங்கள் ஆர்ப்பாட்டங்களை மேற்கொண்டோம். நிறைய இடத்துல நாங்க கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஒண்ணுமே எதுக்குமே இதாகல. தூத்துக்குடி மாவட்டம் வீரத்திலும் தீரத்திலும் சிறந்த மாவட்டம் அப்படிங்கிற பெருமையை இழந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் போதைப் பொருள் விற்பனை நிலையமா இப்ப தூத்துக்குடி மாவட்டம் மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப கடந்த நாட்களுக்கு முன்பு கூட தட்டி கேட்ட இடத்துல ஒருத்தர் கொலை கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. தொடர்ந்து வழிப்பறிகள், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. என்ன அப்படின்னா கடற்கரை ஏரியாக்களை ஒட்டி நிறைய வந்து போதைப் பொருட்கள் நடமாடுது. இன்னொன்னு வந்து பள்ளி கல்லூரி குழந்தைகள்.